இதில் நான் நேற்று பார்த்த அதிர்ச்சியான விஷயம், தேனி மாவட்ட செயலாளர் ஒரு பெண்ணை பற்றி அவர் சொல்லிட்டு சொல்கிறார்.
அந்த பெண்ண ரொம்ப
அதாவது சில காட்சிகளுக்கு சொல்லுவாங்க, வயதானவர்கள், இதய பலம் பலவீனமானவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள் இந்த வீடியோவை பார்க்காதீர்கள்.
பொம்பளை பிள்ளை யாரும் இதை பாக்காங்கம்மா, தயவு செஞ்சு பாக்காங்க. என்னப்பா நீ என்ன செஞ்ச? அந்த வீடியோ எப்படி உட்காந்துருந்த சொல்லவா? உள்ள பாடி ஓட்டுருக்க, வெளியே சொற்று போட்டிருக்க, பூரா இழுத்து அடைச்சு உட்காந்து பூரா காமிச்சு பேசுற.
வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்? ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் மீட் பண்றோம். திரும்ப ஒரு சான்ஸ் உங்க கூட பேசுறதுக்கு கிடைச்சிருக்கு. சார், இப்போ மதுரையில வந்துட்டு 2 நாட்கள் 144 தடை போட்டிருக்காங்க. இந்த இந்து முன்னணி போராட்டம் அறிவிச்சதால போட்டிருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஒரு அரசுக்கு இந்த மாதிரி நெருக்கடிகள்லாம் வரும். ஒரு பிரச்சனை வந்து திடீர் திடீர்னு அரசியலாக்கப்படும். அப்போ இந்த விவகாரத்தில் ஏற்கனவே நெடு நாட்களாக இஸ்லாமியர்கள் அங்கே அவங்களும் அங்கே போயிட்டு வழிபாடு அவங்களுக்குரிய பள்ளிவாசல் இருக்கிறதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதில் சில அசைவ உணவுகள்லாம் அங்கே சாப்பிடுவாங்க. அதெல்லாம் இது சாதாரணமாக போயிட்டு இருந்திருக்குது. இப்போ அதை திடீர்னு நீங்கள் அங்கே போய் பண்ணக்கூடாது அப்படின்றப்போ இவங்க தரப்பில் ஆடு மாடு கோழிலாம் எடுத்துக்கிட்டு அங்கே போய் வெட்டுவேன்னு கிளம்ப ஜாலியாகிடுச்சு ரெண்டு சைடுக்கும்.
ம்.
அதாவது இவங்க இவங்களுடைய உரிமைன்னு பேச, அவங்க அவங்களுடைய உரிமைன்னு பேச. இதில் ஆரம்பத்தில் எனக்கு என்னென்னு கொஞ்சம் எப்போவுமே ஒரு பிரச்சனை வருதுன்னா அது எங்கே போய் முடியுன்றதை உளவுத்துறை டக்குன்னு கணக்கில் எடுத்துகிட்டு கவர்மெண்ட்டுக்கு எச்சரிக்கை கொடுக்கணும்.
ம்.
டக்குன்னு அது கவர்மெண்ட்டு தலையிட்டு யார் பிரச்சனை கிளப்புறாங்க, பிரச்சனை எப்படி தீர்க்கலாம், ரெண்டு தரப்பை எப்படி டக்குன்னு கூப்பிட்டு உட்கார வச்சு, அதாவது அந்த டிஸ்ட்ரிக்ட்குள்ளே அந்த திருப்பரங்குள்ள இருக்கிற இவங்களை மட்டும் வச்சு பேசி முடிக்கிறது, இந்த மாதிரிலாம் சில வேலையெல்லாம் பண்ணணும்.
ம்.
அதை நான் பண்ண மாட்டேன், அதை அப்படியே போடுவேன். திடீர்னு ஒருத்தர் அவர் மக்கள் இயக்கத்துக்கே வரமாட்டார், நவாஸ் கனின்னு ஒருத்தர் எங்கேயா பார்த்துருக்கீங்க? அவர் ஃபோட்டோ காட்டினா கூட யாருக்கும் தெரியாது. அப்போ அவர் திடீர்னு வராரு, கிளம்பி வராரு. கேட்டால் முஸ்லீம் லீக் பிரதிநிதின்றாரு. இந்த முஸ்லீம் லீக்கு எத்தனை மக்கள் போராட்டத்தில் கலந்துட்டு இருந்திருக்குது, எத்தனை மக்கள் பிரச்சனைகளை இந்த நவாஸ் கனி வந்து போராடி இருக்காரு, இல்லை எந்த பிரச்சனையில் கருத்தாக சொல்லியிருக்காங்களான்னு பார்த்தா இருக்காது.
ம்.
தேர்தல் நேரத்தில் திமுக கூட்டணியில் போய் நிற்பாங்க, கூட 2 சீட்டு 1 சீட்டுன்னுவாங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
இஸ்லாமியர்கள் அப்படின்ற ஒரே ஒரு இதை வச்சுக்கிட்டு இவங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாமிய மக்களுக்கும் பெருசாக பண்ணுறாங்கன்னா இல்லை. இவங்களுக்கு இந்த முதலாளித்துவ கட்சிகள் இந்த திமுகவும் அதிமுக மாறி மாறி பண்ணுவாங்க. ஏன்னா நாங்கள் சிறுபான்மை மக்களுக்கு துணையாக இருக்கிறோம் அப்படி இப்படின்னு. ஆனால் இவர்கள் சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதிகள்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்சி பேரில் நடத்திட்டு இருக்கிறாங்க. இஸ்லாமிய சிறுபான்மை மக்களுக்கு எந்த பெரிய அளவில் பண்ணீங்கன்னா அது சொல்ல முடியாது. அப்போ அவர் போய் இந்த விஷயத்தில் குதிச்சு மேலே போய் நாங்கள் சாப்பிட போகிறோன்னு கேட்டால் நான் சாப்பிடல, அவங்க சாப்பிட்டாங்க அதுன்னு ஏதோ ஒரு வகையில் நீங்கள் அந்த பிரச்சனையை நீங்களும் பெருசாக்குறீங்க. அப்போ இங்கே அரசியல் அவங்க வந்து குதிச்சோன்னா இங்கே இந்து முன்னணி அமைப்பு குதிக்குது.
ம்.
அப்போ இந்த பிரச்சனை மாநிலம் தழுவிய பிரச்சனையாக மாற்றப்படுகிறது. இங்கே அரசு மற்றவர்கள் என்ன பண்ணணும்? ஸ்டேட்டஸ்கோ இருக்குது, பிரச்சனை அப்படியே இருக்கணும். நீங்கள் எல்லாம் உங்கள் வேலையை பார்த்து தள்ளி நில்லுங்க, நாங்கள் வந்து இதை எப்படி பேசணும்னு பேசி தீர்த்துக்கிறோம், பேசி அதுக்கு ஒரு தீர்வை கொண்டு வரணும். ஏன்னா அந்த பிரச்சனை பெருசானதான் தேர்தல் நேரத்தில் தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த பிரச்சனையை வலதுசாரிகள், பாஜக அவங்களாம் கொண்டு போக முடியும்.
ம். ம்.
இந்த சைடு இவங்க கொண்டு போவாங்க. ஆனால் இது பெருசாக பார்த்தா யார் பாதிக்கப்படுவான்னா, இப்போ நவாஸ் கனி போராட்டி எனக்குன்னு போயிடுவார். பாதிக்கப்படுறது இஸ்லாமிய மக்கள். சாதாரண ஒரு பொட்டி கடை வச்சுக்கிறவன், ஒரு காய்கறி கடை வச்சுக்கிறவன், இந்த மாதிரி விளிம்பு நிலை இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுவாங்க.
ம்.
அவருடைய கால் நகத்தை கூட பாதிப்பு வராது நவாஸ் கனிக்கு. சேம் இதே சைடு இந்த சைடும் இந்து மக்கள், சாதாரண இந்து மக்கள் பாதிக்கப்படுவாங்க.
பாதிக்கப்படுவாங்க.
இந்த மாதிரி வர்றவங்களுக்கு ஒன்றும் நடக்காது. ஆனால் பெரிய அளவில் ஒரு மத கலவரமாக வேறு ஏதாக மற்ற டிஸ்ட்ரிக்டில் வெடிச்சதுன்னா என்ன ஆகும்?
பெரிய பிரச்சனையா
பெரிய பிரச்சனை ஆகும். அப்போ இதை தடுக்கிற இடத்துல யார் இருக்கா?
அரசாங்கத்துல இருக்கு.
அரசாங்கம் கையில் எல்லா பவரும் இருக்குது.
ம்.
அவங்கள்ட்ட உளவுத்துறை இருக்குது. அவங்களால டக்குன்னு நவாஸ் கனியை கம்முன்னு இருங்க, என்ன கூட்டணி கட்சின்னு நீங்களே போய் அங்கே பிரச்சனை பண்ணுறீங்க, இங்கே ஒரு பிரச்சனை பார்த்துக்கிட்டு இருக்கு, நாங்கள் பார்த்துக்குறோங்க, நாங்கள் கூப்பிட்டு பேசிக்கிறோம், எங்கள் ஆட்சியர் அங்கே இருக்கார், எங்கள் எஸ்பி இருக்கார், டிஐஜி இருக்கார், அவங்க அதிகாரிகள் இருக்காங்க, அவங்க பேசிக்குவாங்க.
ம்.
நீங்கள் போய் அந்த இடத்துல இறங்கி இந்த வேலையை பண்ணுறீங்களே, அப்போ நாளைக்கு அண்ணாமலை வருவார், மற்றவங்க வருவாங்க, இது தேவையா எங்களுக்கு?
ம்.
கவர்மெண்ட்டுக்கு பிரச்சனை பண்ணுறீங்களான்னு நிறுத்தணும்.
ம்.
அந்த சைடு அண்ணாமலையோ மற்ற இவங்களையோ இந்து முன்னணி தலைவர்களையோ இந்த பிரச்சனையை பெருசாக்காதீங்க, நம்ம பேசுவோம், இதில் ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வருவோம். அது அவங்களுக்கும் ஏற்கனவே போய்கிட்டு இருக்கிறாங்க பல ஆண்டு காலமாக. நீங்கள் வந்து திடீர்னு கிளப்புறீங்கன்னா அது பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது.
ம். ம். ம்.
இதை வச்சுக்கிட்டு இங்கே தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தாதீங்க. உங்களுக்கு தேவையான சில கோரிக்கைகள் இருக்குன்னா நான் அவங்கள்ட்ட இது பண்ணுறோம். ரெண்டு பேரும் ஒற்றுமையாக வாழ்கிறது தான் நல்லது. அதனால் அவங்க வந்து அவங்க வழிபாடு பண்ணட்டும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இறைச்சி வெட்டக்கூடாதுன்னா அதை நம்ம பேசிடுவோம். இப்படி ஒரு செட்டில்மெண்ட்டு கொண்டு வர வேலையை கையில் எடுக்கிறது கவர்மெண்ட் பண்ணணும்.
ம்.
இன்றைக்கி இது வந்து அப்படியே விட்டு விட்டு நான் பல தடவை சுட்டி காமிச்சிட்டு இருக்கிறேன். இந்த பிரச்சனையை ரெண்டு சைடுமே பெருசாக்குறாங்க. இது ஏதோ திருப்பரங்குன்றம் மேட்ரு கிடையாது.
ம்.
பத்திக்கிச்சுன்னா கோயம்புத்தூரில் வெடிக்கும், மதுரையில் வெடிக்கும், சென்னையில் வெடிக்கும், நெல்லையில் வெடிக்கும், தென்காசியில் வெடிக்கும், கன்னியாகுமரியில் வெடிக்கும்.
ம்.
அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் போட்டு பெருசாக தீயை அணைக்க முடியாது.
ம்.
சிறு நெருப்பாக வரும்பொழுது அதை பண்ணணும்.
அணைச்சிடும்.
அதுதான் கவர்மெண்ட்டுடைய ஒர்க்கு. மற்ற கட்சி தலைவர்களும் அந்த பொறுப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம், இது பண்ணுறோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க பெரிய போராட்டம் அறிவிச்சு அங்கே 144 தடை உத்தரவு மதுரையில், அப்புறம் இங்கே டக்குன்னு கோயம்புத்தூரில் போராட்டம், அங்கே போராட்டம்னு வெடிக்குது.
ம்.
இப்போவும் ஒன்றும் கெட்டு போகல. இதை டக்குன்னு முடிச்சு வச்சு கூப்பிட்டு பேசி இதற்கான வேலையை பண்ணணும், ஸ்பீடப் பண்ணணும். இல்லை எங்களுக்கு வேறு வேலை இருக்குது, ஈரோடு கிழக்கு தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரிலாம் போனால் நாளைக்கு தேர்தல் பற்றியே பாதிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா தேர்தல் காலம்.
ம். ம்.
இப்போ சட்டசபை நடக்கும்போது பார்த்திங்கன்னா பலரும் கோரிக்கை வச்சு வருவாங்க, கோட்டை முற்றுகை அது.
ம்.
ஏன்னா சட்டசபை நடக்கிற நேரத்தில் அந்த மாதிரி விஷயங்களை கவனத்தில் ஈர்க்க முடியும்.
ம்.
சேம் இதே தான் தேர்தல் நேரத்தில் வாக்குகளாக மாற்றுவதற்கு டக்குன்னு இறங்குவாங்க. இப்போ பிஜேபி 11% இருக்குது.
ம்.
அதை 18% மாற்றணும், 20% மாற்றணும், என்ன பண்ணணும்? இந்த மாதிரி இஷ்யூ கிளப்பணும்.
ஏதாவது ஒரு விஷயத்த கையில எடுத்து பேசணும்.
அவங்களும் இந்த மக்கள் பிரச்சனைலாம் பெரிய இது கிடையாது. எனக்கு தெரிஞ்ச அண்ணாமலை இந்த மாதிரி விஷயங்களில் பெருசாக கவனம் செலுத்த மாட்டார். அவர் பொதுவான ஒரு இந்த அரசியல் நோக்கி நகர்றாருன்றதுனால தான் பிஜேபி ஓரளவுக்கு இந்த அளவுக்கு இதாக இருக்குது. இப்போ அண்ணாமலை சேர்ந்து இறங்கிட்டாருன்னா, இப்போ கண்டிக்கிறாரு.
ம்.
எப்படி கண்டிக்கிறாருன்னா, அந்த நேரடியாக அந்த மத விவகாரத்தில் தலையில்லை. அவர் எப்படி கண்டிக்கிறாருன்னா, இந்த எல்லாரையுமே வளைச்சி வளைச்சி கைது பண்ணுறீங்க, அறிவிக்கப்படாத தடை உத்தரவு இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. இது அடுத்த கட்டமாக நான் சொன்னபடி இறங்குச்சுன்னா அது வந்து பெரிய மத மோதலாக இதாக மாறும்.
ம். ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்போ அதுக்கு முன்னாடியே அரசு இந்த இதை பண்ணுன்றதான் எங்களுடைய பார்வை.
ஓகே சார், இந்த விஷயத்துக்கு வந்துட்டு 144 தடை வந்துட்டு அவசியமான ஒரு விஷயமா தானே சார்?
அதை நம்ம சொல்ல முடியாது.
ஏன்னா முன்னாடி இருந்த மறைந்த
நம்ம ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துட்டு இதுக்கு 144 அவசியமா அவசியம் இல்லையா நம்ம எப்படி சொல்ல முடியும்? அதற்கு ஐபிஎஸ் படித்த அதிகாரிகள் இருக்கிறாங்க, அரசு இருக்குது. ஒரு பிரச்சனையை எப்படி கையாளணும்னு அரசுக்கு தான் தெரியும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அதை தாண்டி சென்சிட்டிவான பிரச்சனை. நீங்கள் அந்த இடத்துல எதுவும் இல்லை, திடீர்னு ஏதோ ஒரு மத வழிபாட்டு தலம் மேலே ஏதோ ஒரு செருப்பை வீசிட்டாங்க, ஏதோ ஒன்றாங்கன்னா, திருவல்லிக்கேணி விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் ரெண்டு சைட்லேருந்து ஏதோ ஒரு சைட்லேருந்து செருப்பு வந்தது. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையே பெரிய பிரச்சனையாக மாறி போச்சு. எவனோ ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அவன் மனப்பிறழ்வு உள்ள ஆள் தான். அடுத்த மதத்தை மதிக்காதவனை நம்ம என்ன சொல்ல முடியும்? அப்படிப்பட்ட ஆள் ஏதோ செஞ்சது பெரிய பிரச்சனை. இன்னை வரைக்கும் அது எவ்வளோ போலீஸு, எவ்வளோ பிரச்சனைகள்.
ம்.
இவங்களும் நாட்டில் வேறு பிரச்சனை இல்லாத மாதிரி இந்த இடத்த பிரச்சனை எடுத்துகிட்டு பெருசாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது அரசு வந்து இந்த மாதிரி விஷயங்களில் என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும்? இப்போ அதை பற்றி தான் நம்ம முன்னாடி பேசுகிறோம். அப்புறம் 144 தடை தேவையா தேவையில்லைன்னா அதெல்லாம் நம்ம தீர்மானிக்கவே முடியாது. அது அதிகாரிகள் தான் தீர்மானிக்கும்.
இப்போ ஏடிஜிபி கல்பனா அவங்க வந்துட்டு என்னை திட்டமிட்டு கொல்றதுக்கு பிளான் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. எப்படி சார் இப்படி போலீஸ்ல ஒரு அதிகாரத்துல இருக்கவங்களுக்கே சேஃப்டி இல்லை அப்படின்றத எப்படி பார்த்துக்கிறது சார்?
ஒரு கீழ் லெவல் ஆஃபீஸர் இந்த மாதிரி விவகாரத்தை பேசுகிறாங்கன்னா கூட நம்ம கடந்து போயிடலாம்.
ம்.
ஒரு ஏடிஜிபி லெவல்னால் அது மத்திய உள்துறை அமைச்சகம் வரைக்கும் அவங்களுடைய புகார் வந்து செல்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ தமிழ்நாட்டில் அவங்க சொல்கிற குற்றச்சாட்டு என்னென்னா, அந்த காவல்துறை சீருடை பணியாளர் தேர்வு ஆணையத்தில் இடஒதுக்கீடு முறையில் ஆட்களை தேர்வு செய்கிறதுல சில இதெல்லாம் நடக்குது.
ம்.
அதாவது SC, SC ST, BC, OBC, MBC, இது எஃப்சி இந்த மாதிரி இதுனா அதுக்கு இவ்வளோ குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வாங்குறவங்க.
ஆட்களை எடுக்கணும். ம்.
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா பட்டியலின மக்களுக்கு நீங்கள் 100 மார்க்குக்கு எஃப்சிக்கு 70 மார்க் வைக்கிறீங்கன்னா பட்டியலின மக்களுக்கு 40 மார்க் இருந்தால் அவங்களுக்கு, ஏன்னா அது சில இடஒதுக்கீடு அடிப்படையில்.
ம். எடுத்துருவாங்க. ம்.
அதுலேயே பட்டியலின மக்களை சேர்ந்த ஒருத்தர் 80 மார்க் எடுத்துட்டாருன்னா அவரை பட்டியலின மக்களுடைய கோட்டால வைக்கக்கூடாது. ஏன் வைக்கக்கூடாதுன்னா அவர் தகுதி மெரிட் அடிப்படையில் அவர் மேலே இருக்கார்.
ம். பெரிய இடத்துக்கு போகுது.
அப்போ அவருக்கு அதை கொடுத்துடணும்.
ம். ம்.
அப்போ அந்த இடத்துல ஒரு பட்டியலின மக்களுக்கு கூடுதலாக வாய்ப்பு கிடைக்கும்.
ம்.
ஆனால் இவங்க இப்படி தள்ளிட்டா இந்த இடத்துல நம்ம வேறு யாராவது செட் பண்ணலான்ற மாதிரி மீதி இருக்கிற இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு இருந்தது.
ம்.
அப்போ இதை அந்த அம்மா கண்டுபிடிச்சி இந்த இதெல்லாம் ஒழுங்குபடுத்துறதுக்காக வேலை நடக்கும்போது, நான் அலுவலகம் செல்வதற்கு முன் நீங்கள் வர வேணாம், ஒரு தீ விபத்து நடந்திருக்குன்னு சொன்னாங்க. நான் போய் பார்த்தா அறை முழுவதும் எரிந்து கிடந்ததுன்னாங்க. அதுக்கு பிறகு அவங்க புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாருக்கு டிஜிபிட்டே கொடுக்குறாங்க. எந்தவித முன்னேற்றமும் இல்லை அப்படின்றப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பத்திரிகைகளில் பேட்டியாக வெளிவருது, நான் கொல்லப்பட்டிருக்கலாம், நான் போயிருந்தால் கூட எனக்கும் உயிருக்கே ஆபத்து வந்திருக்கும் அப்படின்ற லெவலுக்கு அவங்க ஒரு சீரியஸான ஒரு கருத்தை வைக்கிறாங்க.
ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்காங்க.
அது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
அப்போ அந்த அலுவலகம் பார்த்தீங்கன்னா அப்படி எரிஞ்சு முழுவதுமே எரிஞ்சு போயிருக்குது. அதற்கு பிறகு இந்த பிரச்சனையை அரசியல் தலைவர்கள் கையில் எடுத்து பேசுகிறாங்க. எடப்பாடி எதிர்க்கட்சி தலைவர் பேசுகிறாரு, அண்ணாமலை பேசுகிறாரு, அன்புமணி பேசுகிறாரு, இது என்ன நடக்குது அப்படின்னு. இந்த பிரச்சனை வந்துகிட்டு இருக்கும்போதே ஒரு காவல் நிலையத்தில் இது பெட்ரோல் பாம்பு வீசப்படுது. அப்போது இது எல்லாத்தையுமே வச்சு பேசும்பொழுது அரசுக்கு என்ன பண்ணுறீங்க, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறவங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா என்ன, ஒரு பெண் உயர் அதிகாரிக்கே பாதுகாப்பு இல்லைன்னா என்ன அப்படின்ற மாதிரி போகுது.
ம்.
அதற்கு பிறகு டிஜிபி ஒரு குழு போட்டிருக்கேன் அப்படின்றாரு. அதனால் இது எந்த அளவுக்கு போகுன்றது நம்ம இனிமேல் அந்த விசாரணை மற்ற விஷயங்களை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். இது உயர் அதிகாரி அப்படின்றதுனால இதில் கொஞ்சம் மத்திய உள்துறை அமைச்சகமும் கொஞ்சம் கவனம் செலுத்தும்.
இப்போ டிவிகே ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆயிருக்கு. அதுக்குள்ளேயே வந்துட்டு பல பிரச்சனைகள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில ஜாதியினருக்கும் அவங்களோட சொந்தக்காரங்களுக்குமே வந்துட்டு கட்சியில பொறுப்புகள் எல்லாமே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. வீடியோ பதிவெல்லாம் வேற போடுறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு கட்சின்னு இருந்தால் எல்லா பிரச்சனையும் இருக்கும். நீங்கள் வந்து இந்த பிரச்சனை தான் அணுகிறீங்க, சும்மா சின்ன பிரச்சனைகள். இப்போ உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா உங்களுக்கு எதிரானவங்க உங்களை பற்றி வீடியோ போடுவாங்க, எதாவது பண்ணுவாங்க, லெட்டர் எழுதுவாங்க, எல்லாருக்குமே நடக்கும். கட்சி தலைவராக புஸ்ஸி ஆனந்த் போட்டிருக்காங்கன்னா விஜய் அனுமதிச்சா புஸ்ஸி ஆனந்துக்கு எதிராக 100 கடிதம் வரும். இல்லை வெங்கட்ராமன் இருக்கார் பொருளாளர்னா அவருக்கு எதிராக ஒரு 100 கடிதம் வரும்.
ம்.
நீங்கள் ஒரு இடத்துக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எதிராக புகார் வரும், எல்லாம் வரும். இதில் நான் நேற்று பார்த்த அதிர்ச்சியான விஷயம், தேனி மாவட்ட செயலாளர் ஒரு பெண்ணை பற்றி அவர் சொல்லிட்டு சொல்கிறார்.
அந்த பெண்ணை ரொம்ப ம். ம்.
அதாவது சில காட்சிகளுக்கு சொல்லுவாங்க, வயதானவர்கள், இதய பலம் பலவீனமானவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள் இந்த வீடியோவை பார்க்காதீர்கள் அப்படின்னு.
அதே மாதிரி ஒரு பெண்கள் இந்த வீடியோ யாரும் பார்க்காதீங்க.
அது மாதிரி தயவு பார்க்காதீங்கன்ட்டு தான். நீங்கள் யார்? நீங்கள் ஒரு கட்சியுடைய மாவட்ட செயலாளர், ஒரு வேளை எம்எல்ஏ கூட ஆகலாம், நாளைக்கு உங்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அமைச்சராக கூட ஆகலாம்.
ம்.
அப்போ உங்கள் பார்வை பெண்களை பற்றி எப்படி இருக்கிறது? நீங்கள் ஒரு மாவட்ட செயலராக வந்த உடனே இப்படி இருக்கீங்கன்னா உங்கள் கையில் இன்னும் அதிகாரம் வந்தால் நீங்கள் எப்படி இருப்பீங்க? மற்றவர்களை எப்படி அணுகுவீர்கள்? இதையெல்லாம் கட்சி தலைமை வந்து பார்க்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மாவட்ட செயலாளர் போடுறதுன்றது நீங்கள் அவங்க சரியாக தப்பாக என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்க்குறதுக்கே 6 மாதம் ஆகிடும். அதில் ஒரு சின்ன சாம்பிள் தான் நீங்கள் சொல்கிற அந்த வீடியோஸ்லாம்.
இன்னும் சில பேர் வேறு குற்றச்செயலில் ஈடுபடுறவங்களா இருப்பாங்க, வேறு பெண் விவகாரத்தில் இருப்பாங்க, மாற்றுக் கட்சி கூட லிங்கில் இருப்பாங்க.
ம்.
அங்கே எல்லா லிங்க்லேருந்து இங்கே ஒர்க் பண்ணுவாங்க. இதெல்லாம் அவங்க போக போக கண்டுபிடிப்பாங்க நடைமுறையில். அப்போது இது வந்து எல்லா கட்சியிலும் இருக்கிறதுங்க. இதெல்லாம் வச்சுட்டு தவெக அப்படி இப்படிலாம் நீங்கள் பேச முடியாது. இது எல்லா கட்சியிலையும் இருக்கும். எந்த கட்சியில் இல்லை, எல்லா கட்சியிலும் இருக்கும். கம்யூனிஸ்ட் கட்சியில் வேணால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா அங்கே போட்டியும் கம்மி, கட்சி வளர்க்குறதும் கொஞ்சம் நேர்மையாக வளர்த்து கொண்டு வருவாங்க. மற்ற எல்லா முதலாளித்துவ கட்சிகளிலும் இது இருக்கும். இங்கே நீங்கள் பேச வேண்டியது விஜய் கட்சிக்கு ஆதரவாக ஒரு கருத்து உருவாக்கப்படுவது போல் அந்த கட்சியை கொம்பு சூவி விடுகின்ற வேலையை ஊடகங்கள் ரொம்ப அழகாக செய்கிறாங்க. இப்போ அந்த ஈரோடு கிழக்கில் போய் இது கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க.
ம்.
அதில் விஜய் கட்சிக்கு 19%, திமுக அதிமுக 20% அப்படின்னு ஒரு வேலையை பண்ணுறாங்க.
ம்.
இது என்ன ஆகும்னா, விஜய் ஒரு வேளை அதிமுக கூட போகிறாருன்னா அவருடைய உயரம் மற்ற விஷயங்கள்லாம் அளந்து கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி கூட்டணிக்கு போகணுன்னா அது நல்ல கூட்டணியாக அமையும். அப்போ அங்கே கூட்டணியே வரக்கூடாதுன்னா நீங்கள் யார், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுன்னு ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்படுது. இதனால் என்ன ஆகும்னா சீட் ஷேரிங்லேருந்து பல இதுக்கு ரெண்டு பேருக்குமே தகராறு வரும். நாங்கள் தனியாக நின்னால 150 சீட்டு ஜெயிப்போன்ற மாதிரி இவர்களே ஒரு கட்டமைப்பு உருவாக்குவாங்க.
உருவாக்குறாங்க. ம்.
அதை தவெகவை நம்ப வைப்பார்கள். ஏற்கனவே அவங்களும் எப்படி இருக்காங்க, நம்ம எதாவது பேசினா கூட உங்களுக்கு என்ன தெரியும், நாங்கள் வந்து அப்படி இருக்கோம் இப்படி இருக்கோன்றாங்க. ஆனால் யதார்த்தன்றது வேறு. அப்போது அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் கட்சியை கொண்டு போனால் தான் நீங்கள் நீடிக்க முடியும், நிற்க முடியும், ஜெயிக்க முடியும். அதை இல்லாமல் இது மாதிரி எங்கேயோ இருந்து கட்டமைக்கிறதெல்லாம் நம்ப ஆரம்பித்தா உங்களை ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
அதை ரொம்ப அழகாக செய்வாங்க. அதனால என்ன லாபம்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் பெரியதுன்னு நினச்சோன்னா அதிமுக கூட போகும்போது ஒருவேளை கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு நினச்சி, இல்லைங்க நம்ம இதுதான் இப்போ வந்து கூட்டணி அமைச்சு இந்த கட்சியை வீழ்த்தணும், ஆளுங்கட்சியை வீழ்த்தணும், அதுக்கு சில அட்ஜஸ்ட்மெண்ட் கூட பண்ணிக்கலாம், ஆனால் வீழ்த்தணும், நம்ம வந்து ஒரு 60-70 எம்எல்ஏக்கள் உடனடியாக நமக்கு கிடைக்குதுன்னா அது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
துணை முதல்வராக கூட ஆகலாம், இல்லை எதிர்கட்சி தலைவராக உட்காரலாம், கட்சியை இன்னும் கொஞ்சம் கொண்டு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்கள்ட்ட, இல்லைங்க நீங்கள் வந்து 20% இப்போவே 26ல் 30% வந்துடுவீங்க அப்படின்னு ஒரு இதை சொல்கிறாங்கன்னா அவங்க ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
அப்போ இதை நம்பிக்கிட்டு நாங்கள் வந்து ஒரு 160 சீட்டு உங்களுக்கு ஒரு 80 சீட்டு தரலான் இருக்கிறோம் அப்படின்னு அதிமுகட்ட பேசினா அதிமுக என்ன பண்ணும்? ஏங்க நாங்கள் 21% ஏற்கனவே வச்சு நிரூபணம் ப்ரூவ்டு.
ம்.
அப்போது இது நல்லா கவனிக்கணும். விஜய் தன்னை நிரூபித்தாரா, அவர்கிட்ட வாக்கு இருக்குதான்னு கேட்ட ஆட்கள்லாம் இப்போ மாற்றி பேசுகிறாங்க. 18% அது என்ன, ஒரு 1000 பேர்கிட்ட சாம்பிள் எடுத்துகிட்டு வந்து அவர் இது என்றைக்குமே ஜெயிச்சதில்லை. அந்த ப்ரொஃபஸர் ராஜநாயகத்துடைய இது ரொம்பலாம் பெருசாக ஜெயிச்சதெல்லாம் கிடையாது.
ம்.
அவர் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லிகிட்டு இருப்பார். ஒரு 1000 பேர் சாம்பிள் வச்சுட்டு அதான் தமிழ்நாடுன்னு கொண்டு போனால் அதை இவங்க நம்புனாங்கன்னா சிக்கல்னு சொல்ல வரேன். அப்போ என்ன ஆகும்னா, நாங்கள் ஒரு 60 சீட்டு உங்களுக்கு தர்றோம் அப்படின்னா அதிமுக யோசிக்கும்ல, அப்போ கூட்டணியே முறிஞ்சிரும்.
முடிஞ்சிடும். ம்.
அப்போ கூட்டணி முறிஞ்சு அதிமுக தனியாக நிற்கிது, விஜய் தனியாக நிற்கிறாரு. இவங்க கூட்டணியை அப்படியே பலமாக தக்க வச்சுக்கிறாங்கன்னா முடிவு என்னவாக இருக்கும்?
இது பண்ணிட்டே இருப்பாங்க.
உன்னால் நான் கேட்டேன், என்னால் நீ கேட்ட, இந்த நரேட்டிவை செட் பண்ணுறாங்க.
கண்டிப்பா திரும்ப அவங்க ம்.
இதை பற்றி தான் ஊடகங்கள் பேசணும். ஆனால் இதையும் எப்படி பேசுவாங்கன்னா, இங்கே பாருங்கள், அவருக்கு விஜய் முன்னேறி வருகிறாரா, அவருக்கு 20%, அதிமுக என்ன செய்யும், இந்த வடிவேல் படத்தில் உட்கார வச்சு கீழே சேரில் தள்ளி விடுவாங்க, சிவனேன்னு போயிட்டு இருந்தாண்டான்னு அந்த மாதிரி கதையாக்கி விட்டு போயிட்டே இருக்கும். ஊடகங்கள் அடுத்த நோக்கி நகர்ந்துருவாங்க. இங்கே தொண்டர்கள் சோர்வு அடைஞ்சிருவாங்க. கட்டமைப்பு இல்லாதனால கட்சியே கிட்டத்தட்ட காலி பண்ணுற வேலை பண்ணுவாங்க.
காலி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ம்.
அவ்வளோ ஒரு கட்டமைப்போடு வந்த விஜயகாந்தே ஒரு வழி பண்ணாங்க.
ம்.
29 எம்எல்ஏ ஜெயிக்க வச்சு உடைச்சாங்க அந்த கட்சியை. ஜெயித்து பலமாக எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்த விஜயகாந்த் கட்சியே உடைத்திருக்கிறார்கள்.
ம்.
அந்த கட்சியில் 10 பேர் இவர் எல்லாமே இவர் கொண்டு வந்த ஆளுங்க. இதே மாதிரி இப்போ விஜய் நாளைக்கு வர்றாருன்னா எல்லாரும் புதுசாக எம்எல்ஏ பதவி பார்ப்பாங்க. இவங்களுக்கு முகவரியை அடையாளம் கொடுக்கறது விஜயா இருப்பார். நாளைக்கு இவர்களே உடைக்கிற வேலையை பண்ணி இவங்களே விஜய்க்கு எதிராக போய் நிற்பாங்க. அப்படி தானே விஜயகாந்த் நடந்தது.
ம். ம்.
ரசிகர்கள் தானே எம்எல்ஏக்கள் ஆனாங்க. விஜயகாந்த் இன்னும் ஒரு படி மேலே இல்லை. அவருக்கு அரசியல் பேச தெரியும், அரசியல் தெரியும், கலைஞரை தெரியும், ஜெயலலிதாவை தெரியும், எல்லாம் தெரியும்.
ம்.
2 ஆளுமைகள் எதிராக ஒர்க் பண்ணுவார். அங்கேயே இந்த வேலை பண்ணாங்க. டிஎம்கே என்ன பண்ணுச்சு? 2011 விஜயகாந்தை டிஃபேம் பண்ணுற எல்லா வேலையும் பண்ணாங்களா இல்லையா?
பண்ணு. ம்.
வடிவேலை வச்சு பண்ணாங்க.
ம்.
சாதாரண ஒரு கார் பார்க்கிங் பிரச்சனை, இதை டக்குன்னு வடிவேலை கூப்பிட்டு அவருக்கு மேடைகள் கொடுத்து அவரை ஃபுல்லாக பேச வச்சாங்க.
பேச வச்சு. ம்.
அதுக்கப்புறம் வடிவேலு என்ன ஆனார்? ஆனால் இவங்களுக்கு என்ன வேலை? வடிவேலை வச்சு விஜயகாந்த் டிஃபேம் பண்ணுமா? முடிஞ்சிச்சா?
ம்.
போகிறா சார். இதுதான் மேட்ரு. இதுக்கு இரையாகாமல் 2011 விஜயகாந்த் ஏடிஎம்கேயும் விஜயகாந்தையும் பிரிக்கிற வேலைலாம் நடந்தது.
ம்.
அதை மீறி சேர்க்கறதுக்கு சிலர் ஒர்க் பண்ணாங்க. சோலாம் விஜயகாந்துகிட்டே பேசினார், ஜெயலலிதாட்டையும் பேசினார்.
ம்.
அவங்களுக்குள்ள மோதல் இருக்குன்ற மாதிரி கருத்துலாம் பெருசாக உளவுத்துறை மூலம் பரப்பப்பட்டது. அப்போ இருந்த ஒரு திறமையான அதிகாரி, அவர் உளவுத்துறைக்குன்னு பிறந்தவர், அவர் வந்து அந்த ஒர்க்கை பண்ணார். அவருடைய வேலை அது.
ம்.
டிஎம்கேவும் அதை பயன்படுத்துச்சு. ஆனாலும் அதை மீறி ஒரு சாணக்கியத்தனமாக சோ அங்கே செயல்பட்டதுனால அந்த ஒற்றுமை சாத்தியமாச்சு. ஜெயலலிதாவுக்கு புரிய வச்சாங்க, நீங்கள் நினைக்காதீங்க, இதில் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும், இல்லாட்டி சிக்கல்.
ம்.
ஏன்னா அவங்க ஆளுங்கட்சியாக இருந்து சந்திக்கிறாங்க தேர்தலை. நீங்கள் மீண்டும் ஆட்சியில் அமரணுன்னா இந்த பிரச்சனையை நீங்கள் இந்த பர்சன்டேஜ் இவங்களோட வந்தால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அதுக்கு அவர்கிட்ட நான் பேசிட்டோம் அப்படின்னோன்னா ஒரு மாதிரி விருப்பம் இல்லாமல் தான் ஜெயலலிதா இது பண்ணாங்க. பெருவெற்றி. மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு திமுக. இந்த பயத்தில் தான் திமுக அந்த ஒர்க்கெல்லாம் பண்ணுச்சு. ஆனாலும் மீறி இருந்தாங்க.
விஜயகாந்த் இது பண்ணது. ம்.
சேம் அதே நரேட்டிவ் இப்போ செட் பண்ணப்படுகிறது.
அதான் சார், நான் அடுத்து கூட அதான் கேட்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். கூட்டணி பத்தி பேசணும். ஏற்கனவே வந்துட்டு ஏடிஎம்கே கூட வந்துட்டு டிவிகே கூட்டணி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாங்க. இப்ப ஏடிஎம்கேல இருந்து டிவிகேக்கு போயிருக்காங்க. எப்படி சார் இந்த கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
நடக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குங்க.
ம்.
ஏன்னா நீங்கள் ரொம்ப சிம்பிளுங்க.
செதறி கிடக்குறாங்க, இங்கே பலமாக இருக்கிறாங்க.
ம்.
செதறி கிடப்பவர்களை வீழ்த்தணும்னா ஏதோ ஒரு குறைந்தபட்ச ஒரு செயல் திட்ட அடிப்படையில் ஒன்று சேர்ந்து ஆகணும்.
கண்டிப்பா.
நான் வந்து அப்படி நீ இப்படின்னா அப்படி முதுகு காமிச்சு இவர் இப்படி முதுகு காமிச்சுன்னா ஜெயிக்க முடியாது.
ம்.
அப்போது நீங்கள் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் வாங்க, நான் ஒரு ஸ்டெப் வர்றேன் அப்படின்னு தான். இப்போ திருப்பரங்குன்றம் மேட்டர் இருக்குது.
ம்.
ரெண்டு சைடுமே இப்படி திரும்பி நின்னாங்கன்னா ஒன்றும் முடியாது. நீங்களும் இது பண்ணக்கூடாதுங்க, ஏங்க நீங்களும் இந்த விஷயத்தில் பாருங்கள், கொஞ்சம் அனுசரித்து போங்க. நம்ம எல்லாம் இந்த தமிழ்நாட்டு மக்கள் தான், மதத்தால் பிரிஞ்சிருக்கோம். மற்றபடி நம்மளுக்குள்ள உங்கள் கடவுள் நான் மதிக்கிறேன், என் கடவுள் நீங்கள் மதிங்க. உங்களுடைய அந்த இது வரும்போது நாங்கள் வந்து என்ன மரியாதை செய்கிறோம், நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்னா டக்குன்னு ஒற்றுமையாகும். இதே தான் அரசியல்லையும். இப்போ நீங்கள் உங்களுக்கு இருக்குது நிரூபணப்பட்ட கட்சி, நாங்கள் வந்திருக்கோம், நாங்களும் தனியாக நின்னா எங்களுக்கு ப்ராக்டிஸே இல்லை, கட்டமைப்பே இல்லை. அப்போது நாங்கள் தேர்தலை சந்திக்கணும்னா சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் எங்கள் கட்சிக்கு ஒரு குறிப்பிடத்தக்க மரியாதையான எண்ணிக்கை வேணும் அப்படின்றது இவங்களுடைய இது.
ம்.
உங்களுக்குரிய மரியாதையான எண்ணிக்கை நாங்கள் கொடுக்குறோம். அதே சமயத்தில் நாங்கள் ஆட்சியில் தனி பெரும்பான்மை வரணும், அதுக்கும் நீங்கள் இது பண்ணணுன்றப்போ இந்த ஏற்பாடு ஏதோ இதில் ஒன்று சேரணும். ஒருவேளை எங்களுக்கு பெரும்பான்மை கிடைக்கலங்க, நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னா கொடுக்கணும்.
ம்.
அப்போது உங்களுக்கு நாங்கள் துணை முதல்வர், கேபினெட்டு எல்லாத்தையும் சேர்ந்து நாங்கள் பரிசீலிப்போம். ஒருவேளை நாங்கள் பெரும்பான்மை உக்காந்துட்டோம், நீங்கள் அடுத்து இதுனா எதிர்கட்சி தலைவராக நீங்கள் இருந்துட்டு போங்க. இப்படி எல்லாமே அடுத்து 2029 மக்களவைத் தேர்தலையும் இந்த கூட்டணி தொடர்றதுக்கான பண்ணுவோம். இது மாதிரிலாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் கூட்டணிகள் அமையும். அப்படி இங்கே அமைஞ்சிடுச்சிட்டனால இந்த கூட்டணியிலிருந்தே பலர் செதறுவார்கள்.
ம்.
அது வெற்றி கூட்டணி, இது இது இவங்களுடைய இதை இவ்வளோ நாளாக நம்ம சுமந்தோம், இனியும் ஏன் சுமக்கணும், நாங்கள் வர்றோங்க, ஒரு 10 சீட்டு கொடுங்க அப்படின்னு இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தை இப்படி எகிர்னாங்கன்னா கூட்டணி அந்த சைடு பலமாயிடும்.
ம். பலமாயிடும்.
அப்போ இதை பலமாக்காமல் தடுக்கிற வேலையை ஆளுங்கட்சி பண்ணும்.
ம்.
பண்ணலன்னா அது கட்சியே கிடையாது. அதில் அவங்க பிரில்லியண்ட்டு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் நம்பர் 1 மைண்ட் கேம் விளையாடுறது, அரசியல் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் திமுகவை தான் நான் சொல்லுவேன்.
ம்.
அவங்கள்ட்ட இருக்கிற அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேறு லெவல். எப்படி மத்தியில் பாஜக பண்ணுறாங்களோ சேம் அதே பேட்டர்ன் இங்கே இவங்க பண்ணுறாங்க.
ம்.
அதை போய் தப்புன்னு சொல்ல முடியாது, அது அவங்களுடைய சாமர்த்தியம்.
ம்.
அந்த சாமர்த்தியத்துக்கு எதிர் சாமர்த்தியம் நீங்கள் பண்ணுமா வேணாவா அப்படின்றதான் இப்போ இங்கே இருக்கிற கேள்வி. அப்போது திமுக உங்களை சேர விடாமல் பண்ணுறதுக்கு உங்கள் ஆசையை தூண்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஒரு படத்தில் வடிவேலை பண்ணுவாங்கல்ல, சார் இப்படி பார்த்தா விஜய் மாதிரி இருக்கீங்கன்னுவாங்க, அப்படி இப்படி நீ இப்படி பார்த்தா அஜித் மாதிரி இருக்கு, அப்படியே இது.
ம்.
ஆனால் அவங்க தேவைன்னா வீட்டு வாடகை சேம் அதே தான்.
ம்.
நீங்கள் பயங்கரம் சார், நீங்கள் அது சார், நீங்கள் அண்ணா அப்படியா அப்படியா, அப்போது அவரை வர சொல்லுங்க எடப்பாடியை, நம்ம வேணால் ஒரு 60 சீட்டு கொடுப்போம் அப்படின்னு முடிவு எடுத்தாங்கன்னா
ம். முடிஞ்சுச்சு.
இவங்களுக்கு தேவை வெற்றி, சாதிச்சுட்டு போயிடுவாங்க.
ம்.
இப்போ அந்த நரேட்டிவ் செட் பண்ணப்படுகிறது. அதற்கு இந்த மாதிரி ஆட்கள் திடீர் திடீர்னு கிளம்பி வருவாங்க, இந்த பர்சன்டேஜ் அது இதுன்னு.
சில பத்திரிகையாளர்கள் பயங்கரமாக பேசுவாங்க. ஆனால் யதார்த்தம் என்னன்றதை உணர்ந்து கட்சி நடந்தால்தான் நல்லது. இப்போ இது பேசணுன்னா ஆகும், ஐ பாடுறா இவங்க வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்க. லாஸ்ட்டில் எண்ட் ஆஃப் the டே என்ன நடக்குதுன்றது தான் மேட்ரு. சேம் இதெல்லாம் நான் 2016ல் கூட சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நடந்தப்போ இப்படிலாம் போகும், இப்படி சிக்கலாகும்னு சொன்னப்போலாம் இல்லை இல்லை திமுக 200 சீட்டு ஜெயிக்கும் அப்படின்னு சண்டை போட்டவங்களாம் இருக்கிறாங்க. அந்த முடிவு மாறினோன்னே அவங்களாம் அப்படியே கம்முன்னுட்டாங்க. என்னங்க சொன்னீங்களேன்னா அதை ஞாபகப்படுத்தாதீங்க நீங்கள் வேறேன்னு சொல்லிட்டு போனவங்களாம் இருக்கிறாங்க. அதனால் அனலைஸ் பண்ணணும், அவ்வளோதான். அந்த நீ அவங்கவுங்க நிலமையிலேருந்து பார்த்தாலே புரிஞ்சிடும்.
ம்.
இப்போது அது நடக்குது. அதனால் அந்த தவெக அந்த விஷயத்தில் கொஞ்சம் சுதாரிப்பாக இருந்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே சார். கரெக்டா இருக்கு.